வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். காலையில் ஏழு மணி கூட்டம் பாருங்கள். முக்கூடல் சந்தையில் காப்புன்னு கூட்டம் ஏறிட்டு இந்த வரத்து வந்து கூட்டம் ஆளுங்க நிறைய வந்திருந்தாங்க. ஏன்னா பூராமே கொடை கோயில் வருது பற்றியெல்லாம், அதனால் கூட்டம். இது பூராமே ஆடு தான். இந்த கன்னியாடும் ரெண்டு குட்டியும் வந்து இருபத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. பதினெட்டு வரை கேள்வி, கொடுக்க மாட்டேக்காரு. ஒரு ஆடு ரெண்டு குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு பெட்டை குட்டி. பதினேழாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவான்னு அந்த ஆட்சிக்கு முடிஞ்சிருச்சு. அந்த கன்னியாடு ஒன்று செனை இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும் ஈனதுக்கு. இது ஃபுல்லாமே ரெண்டும் இளஞ்செனை தான். நல்ல ஆடு, ஒரு நாலு பல்லு. ரெண்டு ஆடுமே இருபத்தி நாலாயிரரூவா சொல்லுதாங்க. பதினெட்டாயிரரூவா கேட்டாங்க. நல்ல ஆடு, பல்லாடு இருக்கும். இது ரெண்டுமே வந்து இதுவும் பல்லாடு வர்க்கம் தான். ஆனால் சுமாரான வர்க்கம். குட்டி வந்து பல்லாடு வர்க்கம்னு ரொம்ப வளராது, நார்மல் வளர்ப்பி தான் இருக்கும். இது பூராமே வளர்ப்பு குட்டி, செங்குட்டி பூரா. வெள்ளாட்டை குட்டியும் கிடக்காதுல. குட்டி வந்து ஜோடி வந்து ப பத்தாயிரரூவா லேசாக வரும். இது ஜோடி பதினோராயிரரூவா. இந்த குட்டி செங்குட்டி அதில் மூணு குட்டி கிடக்கு. ஒரு குட்டி ஒன்று ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு. அஞ்சு ரூபான்னு ரெண்டு குட்டி பத்து ரூபா ஜோடி பத்து ரூபான்னு முடிஞ்சுது. கரெக்டாக மூணு மாதம் இருக்கும். கொலை கடிக்கும், புல்லு திங்கும். நல்லா அருமையான கிடாய் தான். கிடாய் இருபத்தி நாலு ரூபா சொல்கிறாரு. இன்னைக்கு செங்கடா விற்பனை கடும் கிராக்கி. இந்த கிடாயெல்லாம் வந்து இருபத்தி நாலு ரூபான்னு முடிஞ்சிருச்சு. கிடாயை ரொம்ப என்றைக்கு டைட்டாக பிடிக்கக்கூடாது. அப்புறம் அது சங்கு கீழே விழுந்துடும். ஏன்னா கிடாய் வாங்கி கட்டியாச்சு. இந்த கிடாய் இருபத்தி மூணாயிரரூவான்னு கட்டியிருக்கு. இதுவும் ரேட்டு. அந்த கிடாய் எல்லாம் வாங்கி வாங்கி கட்டியிருக்கோம். பூரா கோயிலுக்கு வந்தவங்க பூரா இன்றைக்கி வாங்கி செங்கிடாய் அதிகமான விற்பனை. இதே பதினேழாயிரரூவான்னு வாங்கி கட்டியாச்சு. இது இருபத்தி ரெண்டு ரூபாய்னு இந்த கிடாய் முடிஞ்சு போச்சு. நம்ம இருபத்தேழு ரூபா சொன்னாலும் இருபத்தி ரெண்டு ரூபாய்னு முடித்தோம். நம்மளே இன்றைக்கி கோயிலுக்கு ஒரு நாலு கிடாய் வாங்கி கட்டியிருக்கு. இது பூராமே பல் சேர்ந்த ஆடு. இதில் செங்கிடாயும் கிடக்கு. கோயில் படப்புக்கு தேவையான கிடாய்களும் கிடக்கு. கிடாயெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரேஞ்சாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது இருபத்தி ரெண்டு ரூபா அந்த இருபது ரூபா இந்த ரேஞ்சில் முடிஞ்சிட்ருக்கு. பல் சேர்ந்துட்டு ஒரு சில கிடாய்கள். இது நல்ல அருமையான ஆடு, செவலை கலரில் ரெண்டு ஆடு சூப்பர் ஆடு தான். இருபத்தாறு ரூபா சொல்கிறாரு. இருபத்தி நாலு ரூபாய்க்கு குறையாதுன்ட்டார். ஆடு நல்ல உயரம், நல்ல ஆடு.
நாலே பல்லு தான். ரெண்டு குட்டி போடும். மாடு போட்டு இன்னொரு ரெண்டு மூணு நாளில் குட்டி போட்டுரும். அந்த ரேஞ்சில் இருக்குது. அருமையான ஆடு. இது பல் சேர்ந்துட்டு அதனால் இது விரும்பாமல் இருக்குது. கறி கடைக்கு தான் போகும். இதெல்லாம் பூராமே பல் சேர்ந்த ஆடு தான். நிறைய பேர் அதான் வாங்காமல் இருக்காங்க. இது பூராமே வளர்ப்பு குட்டி. ஜோடி பதிமூணாயிரரூவா. இப்போ ரேட்டே ஏறிட்டுங்க. வளர்ப்பு குட்டி பூராமே ரேட்டு பதிமூணாயிரம், ஜோடி பதினாலாயிரரூவா சொல்லுதாங்க. நம்ம பன்னெண்டாயிரரூவா ரேஞ்சு வர கேட்டாச்சு. இது நம்ம முடியலை. இதில் நாலு பொட்டு குட்டி நல்லா அருமையான குட்டி கிடக்கு. இதே ஜோடி பன்னெண்டாயிரரூவா ரேஞ்சில் கேட்டுட்ருக்கோம். ஒரு பதிமூணாயிரரூவா வேணும்னு நிற்காரு. வேணுங்கன்னா கால் பண்ணுங்கள். டெலிவரி.